சென்னையிலிருந்து கோவை சென்ற சேரன் விரைவு ரயிலில் மது போதையில் ஒன்றிய ரிசர்வ் போலீசார் சிலர் ரகளை செய்வதாக கூறி பயணிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் பரபரப்பு நிலவியது. சென்னையிலிருந்து இரவு 10 மணிக்கு கோவை செல்லும் சேரன் எக்ஸ்பிரஸ் ரயில் நேற்று வழக்கம் போல் புறப்பட்டு சென்றது. அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, ஈரோடு, திருப்பூர் வழியாக அந்த ரயில் கோவை சென்றடைகிறது. இந்நிலையில் சேரன் விரைவு ரயிலின் முன்பக்கம் உள்ள பொதுப்பெட்டியில் ஒன்றிய ரிசர்வ் போலீசார் 10க்கும் மேற்பட்டோர் பயணித்துள்ளனர். அப்போது ஓடும் ரயிலில் மது அருந்தியவர்கள் சக பயணிகளை கழிவறைக்கு செல்ல விடாமல் தகராறு செய்ததாக தெரிகிறது. மேலும் தட்டி கேட்ட பயணி ஒருவரை தாக்கியதோடு துப்பாக்கியால் சுட்டுவிடுவதாக மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் பீதியடைந்த சக பயணிகள் ரிசர்வ் போலீசாரை இறக்கிவிடக் கோரி ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட பயணிகளை ரயில்வே போலீசார் சமரசம் செய்து வைத்தனர். தகராறு செய்த ரிசர்வ் போலீசாரை வேறு ரயிலில் அனுப்பி வைப்பதாக உறுதியளித்தனர். இதனையடுத்து சேரன் ரயில் தாமதமாக புறப்பட்டுச் சென்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.